வணக்கம். எங்கள் வீட்டு ஜன்னலில் ஒரு செங்குளவி மண் எடுத்துகிட்டு வந்து அழகாக கூடு கட்டிகிட்ருக்கு பாருங்கள். எத்தனை பேர் இதை பார்த்துருப்பீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இந்த மாதிரி அனுபவம் உங்களுக்கும் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது ஒரு ஒத்த குளவி தாங்க. எவ்வளோ அழகாக கட்டுதுன்னு பாருங்கள். நிறையா பேர் வீட்டில் குளவி கூடு கட்டினா நல்லதில்லை அப்படின்னு சொல்லிட்டு அதை இடித்து விட்டுறீங்க. இனிமேல் அந்த தப்பை செய்யாதீங்க. குளவி கூடு கட்டுறது நல்ல சகுனம்தான். கிட்டத்தட்ட அஞ்சு நாளாக அது கூடு கட்டிகிட்ருக்கு. அந்த உள்ளுக்குள்ளே ரவுண்டாக இப்போ கட்டிகிட்ருக்கு பார்த்தீங்களா, இதை மட்டுமே இப்போ பத்து நிமிஷமாக ரெடி பண்ணிகிட்ருக்கு. இந்த குளவி பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்குது. ஆனால் கடிச்சதுன்னா ரெண்டு நாள் மூணு நாளைக்கு அதோட வலி இருக்கும். எனக்கு இந்த வீடியோ எடுக்கவே கொஞ்சம் பயமாக தான் இருந்தது, எங்கே கடிச்சிருமோ அப்படின்னு. நான் அதை எந்த டிஸ்டர்பும் பண்ணலை, அதுவும் என்னை எதுவுமே பண்ணலை. நான் பக்கத்தில் போய் தான் வீடியோ எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ கிளியராக இது தெரியுதுன்னு பாருங்கள். அந்தளவு நான் பக்கத்தில் போய் தான் எடுத்திருக்கேன். அழகாக கூடி கட்டி முடிச்சுட்டு இதில் தான் முட்டையை வச்சுட்டு போகும் பாருங்கள். இது பறந்து போயிடும். இதுக்குள்ளே பாருங்கள், இதோட முட்டை நல்லா தெரியும் பாருங்கள், குட்டியாக தெரியுது உள்ள. இதுதான் இந்த குளவியோட முட்டை. Okay, bye.